என்ன திமுக நாங்கள் ஜெயிப்போம், ஏன்னா அவங்களுக்கு எதிராக போட்டியில் களத்தில் நிற்கிறதுக்கு பெரிய போட்டியாளர்கள் யாரும் இல்லை நாம் தமிழர் தவிர. ஸோ அவங்களுக்கு வந்து வெற்றி உறுதி செய்யப்பட்டுச்சு. எனக்கு இவ்வளோ காசு கொடுப்பீங்கன்னு எதிர்பார்த்தோம், அவ்வளோ காசு கொடுப்பீங்கன்னு எதிர்பார்த்தோம், இவ்வளோ கம்மியாக கொடுக்குறீங்களே அப்படின்னு ஒரு ஜனநாயக சீர்கேடு. மக்கள் பிரதிநிதியாக தன் மக்கள் பிரதிநிதியாக நின்று தனக்காக வேலை செய்கிற ஒருத்தன் எடுக்கிறதுக்கே அவன் செய்ய வேண்டிய கடமையே காசு கொடுத்தா தான் செய்வேன்னு வச்சுருக்காங்க. ஒரு முதலமைச்சர் சட்டசபையில் பெருமையாக சொல்கிறார், நாங்கள் இதுவரைக்கும் இந்த கடந்த 4 ஆண்டுகளில் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட போராட்டங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்கோன்ற. அப்போ ஆவரேஜாக ஒரு வருஷத்துக்கு 25,000 போராட்டம். இது ஒரு நல்ல அரசாங்கமா? 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பிரபல நிறுவனம், டிராவல்ஸ் நிறுவனம், 2 பஸ்ஸில் ஆரம்பித்தவங்க இன்னைக்கு 200 பஸ்ஸுக்கு மேலே வச்சிருக்காங்க. 2000 பஸ் வச்சிருக்கிற கவர்மெண்ட்டால 1 லட்சம் கோடி நஷ்டத்தில் நடத்துறீங்க.
ஒரு பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற ஒரு சூழல் வந்து தேசிய நெடுஞ்சாலைகளில் நிலவுது.
யார் கட்சி கொடி போட்டு வந்ததுன்னு கூட அதில் காமிச்சிட்டாங்க இந்த வீடியோவில், நீங்களே பார்த்துருப்பீங்க. எவ்வளோ ரவுடிசம் நடந்த ஒரு அரசியல் நடக்குதுன்றது இந்த ஒரு விதத்திலே தெரியுது.
Fine Time Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிங்குவன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ்நாடு இளைஞர் கட்சியின் மாநில துணைத் தலைவர் மதிப்பிற்குரிய திரு காமேஷ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் வந்து நடந்துட்டு இருக்கு. அதே வேளையில் இந்த முறை அதிக பணப்பட்டுவாடா கொடுக்கப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம செய்தியாளர் எல்லாருமே அங்கங்கே வலை வீசி தேடிட்டு வராங்க. அங்கே பல நிலவரங்கள் வந்து வர்றதை நம்மளும் வந்து பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
என்ன நினைக்கிறதுக்கு இருக்குது, மக்கள் தான் பார்த்துட்டு தானே இருக்கோம். எனக்கு இவ்வளோ காசு கொடுப்பீங்கன்னு எதிர்பார்த்தோம், அவ்வளோ காசு கொடுப்பீங்கன்னு எதிர்பார்த்தோம், இவ்வளோ கம்மியாக கொடுக்குறீங்களே அப்படின்னு ஒரு ஜனநாயக சீர்கேடு, சீர்குலைக்கும் விதமான ஒரு தேர்தலாக தான் நான் பார்க்குறேன். இது ஒரு டிமாண்டிங் ஆயிடுச்சு, இது ஒரு அரசியல் வெக்கக்கேடு. இது ஆண்டிருக்க ஆளுகிற ஆண்ட பிரதான இந்த 2 கட்சிகளை தான் இதை வந்து சேரும். அவ்வளோ ஒரு கேவலமான ஒரு அரசியலை முன்னெடுத்திருக்கீங்க மக்கள்கிட்ட. அரசன் எவ்வழியும் மக்கள் எவ்வழி அப்படின்ற ஒரு பழமொழிக்கு ஏற்ப இவங்க கொள்ளடிக்கிறாங்க, நாங்களும் எங்களுக்கு ஏதாவது கொடுங்கன்ற அந்த சிந்தனையே ஒரு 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 கேவலமான சிந்தனை. இதுக்கு வந்து வார்த்தைகள் இல்லை, அதை வந்து சொல்கிறதுக்கு அந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு சிந்தனையாக தான் மாறிடுச்சு இது. என்ன திமுக நாங்கள் ஜெயிப்போம், ஏன்னா அவங்களுக்கு எதிராக போட்டியில் களத்தில் நிற்கிறதுக்கு பெரிய போட்டியாளர்கள் யாரும் இல்லை நாம் தமிழர் தவிர. ஸோ அவங்களுக்கு வந்து வெற்றி உறுதி செய்யப்பட்டுச்சு. நாமினேஷன் அன்றைக்கே அவங்களுக்கு வெற்றி. ஏன்னா எந்த பெரிய கட்சியும் நிற்கல, அதிமுக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், தவெக கூட வச்சுப்போமே, யாருமே நிற்கலை. அப்படின்ற பட்சத்தில் வெற்றி உறுதின்ற போது எதுக்கு இவ்வளோ செலவு பண்ணி மக்களுக்கு கொடுக்கணும், நம்ம தான் ஜெயிக்க போகிறோமே அப்படின்றதுனால சும்மா கொடுக்கணுன்றதுக்காக ஒரு பேருக்கு ஒரு 500 ரூபாயா வச்சுக்கோங்க கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இல்லாட்டி 2000, 3000, 4000, 5000 வரைக்கும் போயிருக்கும் இஷ்டத்துக்கு இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா. ஸோ மக்களோட எதிர்பார்ப்பு அப்படியே டவுன் ஆயிடுச்சு. ஒரு ஏமாற்றம், எப்படிப்பட்ட ஒரு ஏமாற்றம் பாருங்கள். நல்ல அரசியல், அதாவது நல்ல ஆட்சி கொடுக்கல, நல்ல ஒரு வேட்பாளர் கிடைக்கல, எங்களை பிரதிநிதித்துவமாக நின்று எங்களை நல்லா வழி நடத்தலை, இதெல்லாம் மக்களோட சிந்தனையிலே வரல, யோசிக்கலை, காசு நிறையா கொடுக்கல. அதுவும் நான் வாக்களிக்கிற ஜனநாயக கடமை அவனுக்கு, அவன் செய்யணும், நாட்டுக்கு செய்ய வேண்டிய ஒரே வேலை தான். மற்றதெல்லாம் அடுத்தபடி அரசாங்கத்துக்கான செய்ய வேண்டிய விஷயங்கள். தான் தேர்ந்தெடுக்கும் ஒரு நபர் அவருக்காக மக்கள் பிரதிநிதியாக, தன் மக்கள் பிரதிநிதியாக நின்று தனக்காக வேலை செய்கிற ஒருத்தன் எடுக்கிறதுக்கே அவன் செய்ய வேண்டிய கடமையே காசு கொடுத்தா தான் செய்வேன்னு வச்சுருக்காங்க. அப்போ அரசாங்கம் எப்படி இருக்கும்? எந்த அரசியல் கட்சி, எந்த அரசு திட்டங்களுக்காக இருக்கட்டும், இல்லை எந்த அரசு அதிகாரியை போய் பார்த்தாலும் என்ன சொல்லுவான், காசு கொடு வேலை முடிச்சு கொடுக்குறேன். அந்த அளவுக்கு ஒரு ஜனநாயகம் இல்லை, அது பணநாயகமாக மாற்றிச்சு.
இல்லை, மக்கள் வந்து நேர்மையாகத்தானே தங்களுடைய வாக்குகளை வந்து ஜனநாயக கடமையை வந்து செலுத்துறாங்க.
எங்கே நேர்மையா? காசு வாங்கிட்டு ஓட்டு போகிறது நேர்மையா பிரதர்? என்ன பேசுகிறீங்க நீங்கள்? இது வந்து சொல்லக்கூடாதுன்னு பார்க்குறேன். இதுக்கு வேற ஒரு தொழில் பண்ணலாம். சே சொல்லணும்னா எல்லாம் வந்து கோவத்தோட உச்சத்தில் இருக்கோம் நாங்கள்லாம். எதுவும் பேசக்கூடாதுன்றதுக்காக அமைதியாக போகிறோம்.
இல்லை, எத்தனையோ மக்கள் வந்து காசு வாங்காம ஓட்டு போறவங்க இருக்கிறாங்க.
இல்லைன்னா வார்த்தைகள் தடிச்சிடும். இல்லை வார்த்தைகள் தடிச்சிடும்.
ஏன் அவங்கள வந்து கொச்சப்படுத்தும் விதமா?
யாரை நான் வாங்குறவனை பற்றி தான் பேசுகிறேன், வாங்காதவனை பற்றி பேசவே இல்லையே. நான் அனைவரும் சொன்னேன் எங்கேயாவது ஏதாவது ஒரு இடத்துல அனைத்து மக்களும் நான் ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னேன், ஓட்டு போடுற அனைத்து மக்களும் நான் சொன்னால் ஒரு சொல். இப்போ நீங்கள் கேட்டது என்கிட்ட என்ன கேட்டீங்க, எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டீங்க. அங்கே எப்படிப்பட்ட ஒரு இது நடந்துட்டு இருக்குதுன்னு கேட்குறீங்க. என்ன நடக்குதோ அதை நான் சொல்கிறேன். 10% மக்கள், நான் சொல்கிறது 90% மக்கள் கூட விட்டுருங்க, 10% மக்கள் காசு வாங்குறான்னு வச்சுப்போமே.
ஓகே,
ஒரு கவலை பாலில் ஒரு துளி விஷம் விழுந்தாலும் அந்த பாதிப்பு விஷத்துக்கா பாலுக்கா?
ஒட்டுமொத்த பாலுக்கும் தான்.
அவ்வளோதான். அப்போது 10% மக்கள் காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டால் கூட அது ஒட்டுமொத்த ஜனநாயக பாதிப்பு தான். புரியுதுங்களா? இது விட உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் உதாரணம் வைக்கவே முடியாது. அந்த பாலும் விஷம், அப்பேற்பட்ட ஒரு மோசமான விஷம் தான் இந்த திராவிட சோகால்டு திராவிட அரசியல்கள் விதைச்சிட்டு இருக்கு மக்கள்கிட்ட. இதுக்கான விளைவை அவங்களே பாலுக்கு விஷம், அதாவது பாம்புக்கு விஷம் பால் ஊற்றுனா என்ன ஆகும்னு ஒரு பழமொழி இருக்குல்ல, மன்னிக்கணும். பாம்புக்கு பால் வார்த்தா என்ன நடக்கும், விஷத்தை தான் கக்கும் திருப்பின்னு ஒன்று இருக்குல்ல, அதை தான் நீங்கள் இப்போ செஞ்சுட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு திருப்பி பேக் ஃபயர் கண்டிப்பாக ஆகும். அதுக்கு தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் நாங்கெல்லாம். ஒரு நாள் அது நடக்கும், ஒட்டுமொத்த புரட்சியாக மாறும், வெடிக்கும். புரட்சி வெடிச்சதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த புரட்சி ஜனநாயக புரட்சியாகவே வெடிக்கும், வெடிக்கணும். அது ஒரு நாள் இருக்குது, அதுக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அது இன்னைக்கு நடக்கும்போது இவங்களுக்கு இருக்குது கச்சேரி பார்ப்போம். ஆனால் அன்றைக்கி ரொம்ப லேட். அதுக்குள்ளே எத்தனை மலைகள், எத்தனை காடுகள், எத்தனை நீர் வளங்கள், எத்தனை கனிம வள கொள்ளைகள், என்னெல்லாம் நடந்துட்டு என்ன நிலைமையில இருக்க போகிறோம், எத்தனை லட்சம் இன்னும் கோடிகள் கடனாக வாங்க போகிறோன்றதெல்லாம் ஒரு $1 மில்லியன் கொஸ்டினாக தான் நான் பார்க்குறேன். எவ்வளோக்கு சீக்கிரம் இந்த மக்கள் திருந்துறாங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கான ஒரு நல்ல அரசாங்கம், ஒரு நேர்மையான அரசாங்கம் உருவாகும். நீங்கள் இன்றைக்கி அந்த 500 ரூபாய்க்கு நீங்கள் ஆசைப்பட்டு நின்னீங்கன்னா 5 வருஷம் நாய் படாத பாடு பட்டுட்டு இருப்பீங்க. ஒரு முதலமைச்சர் சட்டசபையில் பெருமையாக சொல்கிறார், நாங்கள் இதுவரைக்கும் இந்த கடந்த 4 ஆண்டுகளில் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட போராட்டங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்கோன்ற. அப்போ ஆவரேஜாக ஒரு வருஷத்துக்கு 25,000 போராட்டம். இது ஒரு நல்ல அரசாங்கமா? அப்போ பர்மிஷன் கொடுத்ததே 1 லட்சம்னா பர்மிஷன் கொடுக்காது எவ்வளோ இருக்கும்? யோசிச்சு பாருங்க. இது பெருமைப்படக்கூடிய விஷயம் இல்லை பிரதர். எத்தனை கம்மியாக போராட்டம் இருந்திருக்கோ அத்தனைக்கு அத்தனை அந்த ஆட்சியோட அழகுத்தன்மையும் நிர்வாகத்தன்மையும் சரி செய்ய காட்டுது. 1 லட்சம் போராட்டம்னு பெருமையாக சொல்றாரு. இது வந்து அது ஒரு முதலமைச்சரே சொல்றாரு, அது சட்டசபையில சொல்றாரு. இது ஒரு அவமானமான ஒரு விஷயமா இல்லை? நான்லாம் அப்படிதான் பார்க்குறேன். நான் ஏதோ 1 லட்சம் பேருக்கு வேலை கொடுத்தேன், 1 லட்சம் பேருக்கு வந்து இது செஞ்சேன் அப்படின்னு ஏதோ ஒரு டேட்டா கொடுத்து ஒரு பெரிய 1 லட்சம் வீடுகள் கட்டி கொடுத்தோம், 1 லட்சம் கார் தொழிற்சாலைகள் வந்து 1 லட்சம் பேருக்கு இப்படி ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா பரவாயில்ல. போராட்டங்கள் 1 லட்சம் அப்படின்றாரு. அப்போ எப்படிப்பட்ட ஒரு அரசாங்கத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கீங்கன்றது இதையே காட்டுது. ஸோ மக்கள் தயவு செய்து புரிஞ்சுக்குங்க, நீங்கள் மாறல. இது ஒன்றும் உங்களுக்கு கொடுக்குற காசை வந்து திருப்பி உங்ககிட்ட இருந்து பிடுங்க போகிறான் வரியா. கரண்ட் பில் ஏறிச்சு, ரோட் டேக்ஸ் ஏறிச்சு, வெல்த் டேக்ஸ் ஏறிச்சு, ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் ஏறிச்சு, எல்லாமே ஏறுது. விலைவாசி ஏறிட்டு தான் போகுது. எங்கேருந்து பிடுங்குவாங்க? கொடுத்த காசு இப்படி தான் பிடுங்கணும். அப்போ நீங்கள் 500 ரூபாய் கொடுத்துட்டு 5000 ரூபா திருப்பி அவனுக்கு 10 மடங்கு வட்டியை முதலமாக கட்டிட்டு இருக்கீங்க 5 வருஷம். ஆசை பேராசையாக மாறும்போது உங்களுக்கான பலன் நீங்கள் அனுபவிப்பீங்க, அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறோம் உங்களை பற்றி? இதுக்கு மேலாம் ரொம்ப டீசெண்டாக பேசிட்டேன். இது ஒரு கோபத்தை, ஒரு இளைஞனோட கோபம் எப்படி இருக்குன்றதுக்கு சில வார்த்தைகள் சொன்னேன்னா ரொம்ப அசிங்கமாயிடும், சொல்லக்கூடாது. இன்னும் எங்களோட கண்ணியத்தை நான் காப்பாற்றணும்னு எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக அப்படி தான் எப்போவுமே இருக்கும் தமிழ்நாடு இளைஞர் கட்சி. அடுத்த கேள்வி கேளுங்க.
இப்போ நீங்கள் சொல்கிற பதிலை பார்க்கும்போது இடைத்தேர்தல் என்பது தமிழ்நாட்டில் ஒரு கொண்டாட்ட விழாவாக மாறிடுச்சு.
மக்கள் வந்து இப்போ எப்படி பார்க்குறாங்கன்னா, எனக்கு இருக்கிற எம்எல்ஏ, அதாவது என் தொகுதி எம்எல்ஏ என்ன நல்லது செய்வான், எனக்கு என்ன திட்டம் வரும்னு பார்க்கல, எப்படா சாவான்னு பார்க்குறாங்க. இப்போது நான் ஒரு எம்எல்ஏ தேர்ந்தெடுத்த என் தொகுதியில் நீ என்ன சிறப்பு திட்டம் கொண்டு வருவார், என்ன ஒரு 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 மாற்றத்துக்காக ஏதோ ஒரு வளர்ச்சிக்கான விஷயத்தை எடுத்துகிட்டு வருவார், இந்த மாதிரியான யோசனைகள் இருக்கும்ல. இதெல்லாம் எந்த மக்களுக்கும் யோசனை இல்லை. இருந்தாலும் எப்போ சாவான், எப்போ இடைத்தேர்தல் வரும், எப்போ நமக்கு காசு கிடைக்கும் அப்படின்ற ஒரு ட்ரெண்டிங்கான விஷயமா மாறிடுச்சு. இதெல்லாமே மறுபடியும் சொல்கிறேன் பிரதர், ஒரு உண்மை ஜனநாயக நாட்டில் இதெல்லாம் வந்து ஒரு கேலி கூத்து, ஒரு கேவலமான அவநிலையை உருவாக்கக்கூடிய ஒரு மட்டகரமான ஒரு புத்தி உள்ள மனிதர்களாக மாற்றிட்டு இருக்காங்க. இது நான் மக்கள் மேலே மட்டும் தப்பு சொல்ல மாட்டேன். மக்களை இப்படி மாற்றிய அரசாங்கிலும் அரசியல்வாதிகள் மேலே தான் நான் குறை சொல்லிட்டு இருக்கேன். அவங்க தான் இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம். ஒரு இழப்பு, ஒருத்தரோட இறப்பு ஒருத்தருக்கு சந்தோஷம் கொடுக்குதுன்னா அப்போ எப்படிப்பட்ட ஒரு மனநிலையை மக்கள்கிட்ட விதைச்சிருக்கீங்கன்னு பாருங்க, யோசிச்சு பாருங்க. அது இறந்தவர் வந்து ஒரு எம்எல்ஏ எவனோன்னு பார்க்குறீங்கல்ல, அதுவே உங்கள் வீட்டில் இருக்கிற அப்பாவோ அப்பாவாவோ அண்ணனாவோ தம்பியாவோ மாமாவாவோ சித்தப்பாவோ இருந்தால் ஏற்றுப்பீங்களா? அதை யாரா வேணாலும் இருக்கட்டுமே. அப்போ அந்த மக்களோட சிந்தனை எப்படி இருக்கு? ஒரு விளையாட்டு கூட அதை சொல்லக்கூடாது, அதை ட்ராலாகவே பண்ணுறாங்க. அதை வந்து ஒரு மீம்ஸாக போட ஆரம்பிச்சிட்டிங்க, சந்தோஷப்படுறீங்க. ஒரு எம்எல்ஏ இறக்கணும், எங்களுக்கும் இடைத்தேர்தல் வரும், காசு வரும்ன்ட்டுன்னு. ஒரு கேவலமான ஒரு புத்தியா இல்லை அது. இப்படியா மக்களை நீங்கள் வந்து அரசாங்கம் நடத்தி மக்களை வழிப்பீங்க? அப்போது அடுத்த தலைமுறை எப்படி, இந்த தலைமுறை எப்படி உருவாக்கி வச்சிருக்கீங்க பாருங்க. இந்த தலைமுறை உருவாக்குறதுக்கு காரணம் போன தலைமுறை அரசியல் தான். அதோட வழிநடத்து தான் இந்த தலைமுறை. இந்த தலைமுறையை உருவாக்குறது தான் அடுத்த தலைமுறை போய் நிற்கும். இந்த அரசியல் தான் தலைவர் தான். அப்போது போன தலைமுறை அரசியல் இங்கே இந்த தலைமுறையை எவ்வளோ கேவலமான அரசியலை உருவாக்கி வச்சிருக்கீங்க. இதான் நடக்குது. இது வந்து கைம்பொண்ணுக்கு தேவையில்லை கண்ணாடின்ற மாதிரி ஒருத்தர் இறந்து உன்னால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அவரும், நீ தான் ஜனநாயக கடமையில உன் தேர்ந்தெடுத்திருக்க, அவன் சாகணும்னு வேண்ட பாரு. இதோட ஒரு கீழ்த்தனமான அரசியல், இதெல்லாம் பேசவே கூடாது. அவ்வளோ ஒரு அருவருப்பான விஷயமா நான் பார்க்குறேன்.
இப்போ பல ஸ்வீட் பாக்ஸ்கள் இறக்கப்பட்டிருக்கா உள்ள?
அதுதான் சொல்கிறேனே, இதுக்கு திருப்பி திருப்பி இதை பற்றி பேச என்ன இருக்குது பிரதர்.
ஓகே
இதை தான் சொல்கிறேன்ல, இதை வந்து கடந்து போகிறது தான் நமக்கு இருக்கும். ஏன்னா மன வலி வந்து ரொம்ப ஜாஸ்தி எங்களை மாதிரியான இளைஞர்களுக்கெல்லாம்.
ஓகே.
அது ஏன்னா என் நாடு இப்படி இருக்குன்னு ஆசைப்படுறவனா பல வெளிநாட்டு பார்த்துட்டு ஒரு குட்டி சிங்கப்பூர், சின்ன கண்ட்ரி, குட்டியூண்டு கண்ட்ரி, நம்ம ஒட்டு மொத்த
53 கிலோமீட்டர் பரப்பளவு. 53 கிலோமீட்டர் பரப்பளவு.
ஒரு சென்னை பரப்பளவு கூட கிடையாது மொத்தமாக எடுத்தீங்கன்னா. சிங்கப்பூர் ஒட்டுமொத்த சென்னை பரப்பளத்தை விட சென்னைக்குள்ளே இருக்கிற ஒரு பார்ட்டு தான். சரி, சென்னை கூட வச்சுக்கிங்களேன் மேக்ஸிமம். ஆனால் அந்த ஊர் பாஸ்போர்ட்டை நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா, அந்த நாட்டோட பாஸ்போர்ட்டை வாங்கினா 195 நாட்டுக்கு நீங்கள் போகலாம், விசாவே தேவையில்லை. யோசிச்சு பாருங்க. அப்போ அவனுக்கு எவ்வளோ ஒரு பெருமை, எப்படி ஒரு பெருமையாக இருப்பாங்க அவன். இந்தியாவில் உலகத்திலே முதல் நாடுங்க. இன்றைக்கி என்கிட்ட சிங்கப்பூர் விசா இருக்குன்னா, பாஸ்போர்ட் இருக்குது, ஐ மீன் சிங்கப்பூர் விசா எனக்கு இருக்குன்னா, பாஸ்போர்ட்டில் சிங்கப்பூர் விசா எனக்கு இருக்குன்னா 195 நாடுகளுக்கு நான் எங்கே வேணாலும் போகலாம் அந்த விசா வச்சுக்கிட்டு. அந்த பெருமை இருக்குல்ல. நம்ம எப்பேற்பட்ட பரம்பரைன்னு சொல்லிக்கிட்டே தான்டா இருக்கீங்க, அதே பரம்பரை ஏன்டா நடத்தி காட்ட மாட்டேங்கிறீங்க?
ஓகே
அந்த கோபம் வருது இல்லையா? அந்த கோபம் அது ஒரு இளைஞனாக அந்த கோபத்தை வந்து நீங்கள் தூண்ட தூண்ட இன்னும் ரொம்ப மோசமாக வார்த்தைகளும் கடுப்பும் தான் இதுவும் தான் வரும்.
ஓகே.
அதனால் அப்படி ஒரு தமிழ்நாடு எனக்கு ஒன்றும் நானும் ரொம்ப பெருசாலாம் எதிர்பார்க்கல. ஒரு கண்ணியமான, ஒரு நேர்மையான, மக்களையும் அரசாங்கத்தையும் தான் எதிர்பார்க்குறேன். நான் ஒன்றும் எனக்கு ஒன்றும் நீ வந்து அப்படியே மாட மாளிகையை கட்டி கொடு, எனக்கு வந்து அப்படி பண்ணி கொடு இப்படி பண்ணிலாம் கொடுக்கல. உன்னோட அடிப்படை, உனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நேர்மையாகவும் நாணயமாகவும் செய், அறத்தோட செய்யுன்னு தான் எதிர்பார்க்குறேன். அது மக்கள்கிட்டையும் எதிர்பார்க்குறோம், அரசாங்கக்கிட்டையும் எதிர்பார்க்குறோம்.
சென்னை மாநகராட்சியில் வந்து தனியார் பேருந்துகளுக்கு, அதாவது தனியார் பேருந்துகளில் மினி பஸ்களுக்கு வந்து அனுமதி வழங்கியிருக்கு தமிழ்நாடு போக்குவரத்து துறை. இதை எப்படி பார்க்குறீங்க? ஆனால் இதை ஒரு பக்கம் வந்து நிறைய தொழிற்சங்கங்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது தனியாருக்கு தாரை வார்க்கும் ஒரு முடிவில் வந்து இருக்காங்களோ அப்படிங்கிற ஐயம் எழுது அப்படிங்கிறாங்க. உங்கள் பார்வையில் இதை சரின்னு பார்க்குறீங்களா, இல்லை அரசு நிர்வாகம் எடுத்த ஒரு கொள்கை முடிவு அப்படின்னு நினைக்கிறீங்க?
லாஸில் ஓடுது, அப்போ இப்படி தான் அவங்களால முடிவு எடுக்க முடியும். வேற என்ன பண்ண முடியும்?
இல்லை, டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறதே வந்து ஒரு சர்வீஸ் பேஸ்ட் செக்டார் தானே.
எவ்வளோ நாள் ஒரு லட்சம் கோடிக்கு வந்து நஷ்டத்தில் போயிட்டு இருக்கு பிரதர். காசும் கையில் இல்லை. இவங்க இதான் சொன்னல, இப்போ நீங்கள் கேட்டீங்க தெரியுமா ஒரு கேள்வி, இப்படி ஒரு எலெக்ஷன் நடக்குதுன்னு. அப்படி ஒரு எலெக்ஷனுக்கு நீங்கள் தேர்ந்தெடுத்த ஆட்கள் காசை வாங்கினா அவங்க ஓட்டு போட்டனால தான் உங்களுக்கு இந்த நிலைமை.
ஈரோட்டில் கொட்டப்படுது கோடிகள் அப்படிங்கிறீங்க
அதை தான் ஈரோடுக்கு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த.
ஒட்டுமொத்தமாக.
இப்போ 26 வரும்போது என்ன நடக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க? 500 ரூபா கொடுத்ததுல vijay நான் வந்துட்டாரு, எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஓட்டை பிடுங்குவாருன்றதுனால 1000 ரூபா ஆக்க போறீங்க. ஒரு குடும்பத்துக்கு ஒருத்தருக்கு 1000 ரூபானா குடும்பத்தில் 5 பேர், ஐயோ 5000 ரூபாயா அப்படின்னு பல்ல இழிச்சின்னு ஓட்டை போடுவீங்க. அப்போது உன் குடும்பத்தில் இருக்கும் ஒருவருக்கு வர வேண்டிய அரசாங்க வேலை இப்படி தான் போகும். 5000 ரூபா வாங்கினல்ல, உன் வாழ்க்கை முடிஞ்சிச்சு, கிளம்பு, 5 வருஷத்துக்கு எதுவும் பேசாது. அதுதான் நான் மறுபடியும் சொல்கிறேன், இது எங்கே சுற்றி சுற்றி வந்து நிற்கிது பாருங்க. எல்லாமே நீ செய்த தவறு உன்னையே துரத்தும். கர்மா வினை சொல்லுவாங்கல்ல, நீ என்ன விதைச்சியோ அதுதான் உனக்கு மரமாக வரும். விஷத்தை விதைச்சா விஷம்தான் வரும். அங்கே வந்து என்ன உங்களுக்கு என்ன இதுவாக கிடைக்கும்? முள்ளு செடி விஷ மரத்தை நட்டினா முள்ளு செடி தாங்க வரும். அங்கே என்ன ஆப்பிளும் ஆரஞ்சும் வாழைப்பழம் மரமாக வாழை மரமாக வரப்போகுது? வராது. அதை தான் நீங்கள் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் காசை வாங்கிட்டு தப்பான ஒரு ஆள் ஓட்டு போடும்போது அப்போது உன் குடும்பத்தில் இருக்கும் ஒருத்தனுக்கு அரசு வேலையாக, அது என்ன வேலையாக வேணாலும் நின்று போட்டோம், டிரான்ஸ்போர்ட்டுன்னே சொல்ல ஒரு உதாரணத்துக்கு போச்சே. ஏன் போச்சு அப்படின்னா அது தனியார் மயம் பண்ணுறீங்க. அது தனியார் மயம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பினாமியாக இருப்பார். யாருக்கு பினாமியாக இருப்பார்னா அமைச்சருக்கு பினாமியாக இருப்பார். அந்த அமைச்சருக்கு பேக்ரவுண்டில் போகுது. எப்போ யோசிக்கிறார் அமைச்சர்? யோசிக்கிறா, ஓ இந்த வாட்டி நான் ஜெயிக்கிறதுக்கு 5000 ரூபா கொடுத்து 1000 ரூபா கொடுத்தேன், அடுத்த வாட்டி நான் ஜெயிக்கணும் 2000 ரூபா கொடுக்கணும், அப்போ நான் என்ன பண்ணும் அப்படின்னு யோசிச்சுட்டு அவன் என்ன பண்ணுறான், கொள்ளையடி. அப்போ எப்படி எதுக்கு டேரெக்டாக எடுத்துக்கிட்டு, ஓ இப்போ முன்னெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னா ஒரு டெண்டர் கொடுப்பாங்க கவர்மெண்ட்டில், அதில் 5% 10 ஆச்சு, 10 15 ஆச்சு, 15 20 போய் இப்போ 30 வந்துருச்சு. பின்ன யோசிக்கிறான், உனக்கு நான் டெண்டர் கொடுத்து அந்த வேலையை முடித்து அதுக்கப்புறம் உனக்கு பேமெண்ட்டை போட்டு அதில் நான் 30% வாங்கிறதுக்கு நானே எடுத்துக்கிட்டா மொத்தமாகவே எனக்கு தானே, புரியுதா? அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. அப்போ என்ன பண்ணுறான், சரி நான் டேரெக்டாக எடுக்கலை, காமேஷ் ஒரு மினிஸ்டரு எடுக்கலை, குகன் நண்பன் பினாமி பேரில் போட்டு எடு, நான் தான் கையெழுத்து போடணும், போட்டு கொடுக்குறேன், அள்ளிட்டு போ, மொத்தமும் என் காசு.
எனக்கு ஒரு 30% கமிஷன் கொடுக்குறான். ஆனால் இப்போ நீ ஒருத்தர் இருக்காரு வச்சுப்போமே, அவர் 30% கமிஷன் கொடுக்குறாருன்னா லாபம் இல்லாமல் கொடுக்க மாட்டார்ல. அவருக்கு அதில் ஒரு 20% லாபம் இருக்கும்ல, அவனுக்கே அந்த 20% விட்டு கொடுக்கணும். அதையும் நம்மவும் சேர்த்து வாருவோம், கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு பினாமியாக ஒருத்தரை போட்டு காமேஷ் என்ன பண்ணுறாரு, குகன்ற ஒருத்தரை பினாமியாக போட்டு அவரை டெண்டர் எடுக்க சொல்லி அந்த டெண்டரை அவருக்கு அலாட் பண்ணி காசு வாங்கி அவரே ஏற்றுக்கிறாரு. பினாமியில் ஓடுது, மொத்தமாக அவரே பிஸ்னஸ் பார்த்துக்கிறாரு. இதுதான் நடக்குது. இப்போ ஒன்றும் இல்லை, போன வாரம் பொங்கல், திருச்சியிலேருந்து சென்னை வரத்துக்கு எவ்வளோ பிரதர் கொடுக்கணும் ஜென்ரலாக? திருச்சியிலேருந்து சென்னை இல்லை வச்சுக்கோங்க பஸ் ரேட்டு
பஸ் ரேட்டு கேட்குறீங்களா? அதாவது கிளாம்பாக்கத்துலேருந்து 275 280 ரூபான்னு நினைக்கிறேன்.
டீலக்ஸ் பஸ்ஸுன்னா 400 ரூபா, ஏசி ஸ்லீப்பர்
அது டீலக்ஸ் பஸ்னா 500 இல்லைன்னா 550 600 ரூபா வருது.
400 ரூபா, 500 ரூபா வச்சுக்கோங்க. இதானே அங்கேயும் அந்த பஸ்ஸோட விலை எவ்வளோ தெரியுமா? 5000 ரூபா. 5000.
ரொம்ப புருவத்தை உயர்த்த வைக்கிறீங்க.
ஆமாம், ஃப்ளைட்டில் கொண்டு வந்து விட்றான் பஸ்ஸு 5000 ரூபா. கவர்மெண்ட் பஸ்ஸு ஓடலை கரெக்டான டைமுக்கு வரத்துக்கு, ப்ரைவேட் பஸ்ஸு தான் ஓடுது. அந்த ப்ரைவேட் பஸ்ஸில் வந்தே ஆகணும், நாளைக்கு வேலைக்கு போகணும், வேலைகள் இருக்குது, ஸ்கூலுக்கு போகணும், இவ்வளோ பிரச்சனை இருக்குது,
அப்போ ஃபேமிலியோட ஏறும்போது பல்காக ஒரு அமௌண்ட்டு புரிஞ்சு.
கொடுத்து தான் ஆக வேண்டியது. அவன் எங்கே போவான்? 4000, 5000, 3500, 3000 குறைஞ்சு எங்கேயும் இல்லை பிரதர். நான் சொல்லலை, ஒரு மீடியா, ஒரு செய்தி சேனல் இதை போடுறாங்க. திருச்சியிலிருந்து சென்னைக்கு வர்றதுக்கு அந்த ஞாயிற்றுக்கிழமை 5000 ரூபா வரை வாங்கப்படுகிறது அப்படின்ட்டு. 2800, 3000 பேச்சு தான் இவங்க. இந்த மாதிரி யாராவது பண்ணீங்கன்னா உங்கள் மேலே தக்க நடவடிக்கை எடுப்போம், நம்பரை கொடுங்க, அந்த நம்பர் ஃபோன் அடிங்க, எடுக்கவே மாட்டாங்க. அப்புறம் என்ன கொடுக்குறீங்க அந்த நம்பரை கேட்குறேன். இதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஏன் அப்படின்னா என் கவர்மெண்ட் பஸ் இல்லை.
இல்லை, அமைச்சர் சிவசங்கர் தொடர்ந்து ஆய்வு பண்ணிட்டு தானே இருக்கிறாரு.
என்ன ஆய்வு
நிறைய பஸ்களெல்லாம் ஃபைன் போடுறாங்களே, அபராதம் விதிக்கிறாங்களே.
சார்? அதெல்லாம் கணக்கு சார், அவ்வளோதான் சார். ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் என்ன இத்தனை கேஸ் கூட நீ பிடிக்கணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. சும்மா நாக்கும் பிடிச்சி ஒரு பெட்டி கேஸ் போடுவான் 75.
நீங்கள் சொல்கிற டார்கெட்டா?
டார்கெட் ரொம்ப சிம்பிள் டார்கெட். ஏன் அப்படின்னா அந்த பஸ்ஸு ஓடுறது யாரோடதுன்னா ஒரு அமைச்சர் பினாமி பேரில் ஓடுது. இப்போ நீங்கள் சொன்னால் தெரியுமா உங்ககிட்ட, நான் அமைச்சராக இருந்தால் உங்களுக்கு பினாமி கொடுப்பேன்னு, அதுதான் அங்கே நடக்குது. என்னோட ஒரே கேள்வி அவ்வளோதான். எத்தனை லட்சம் மக்கள்கள் வந்து ஒரு நாளைக்கு போகிறாங்க? 1.5 லட்சம் மக்களுக்கு மேலே வந்து பயணிக்கிறதா, 1.5 கோடி மக்கள் பயணிக்கிறதா சொல்கிறாங்க தமிழகம் ஃபுல்லாக, தமிழகம் முழுக்க 38 மாவட்டம் 1.5 கோடி, 1 கோடியே 90 லட்சம் கிட்டத்தட்ட பயணிக்கிறதா சொல்கிறாங்க.
தமிழ்நாடு முழுக்க 38 மாவட்டங்கள்லையும்.
அப்போது கம்மி தான், அதுக்கு மேலே தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. 1 கோடியே 90 லட்சம் வச்சுப்போமே, அவங்க சொல்கிற டீட்டெயில் எக்ஸாக்டாக அது வந்து கிராமம் எடுக்கல டைப்பில் எப்படின்னு தெரில, பட் 1.9 க்ரோஸ்ன்னு சொல்கிறாங்க. ஒரு 1 கோடியே 90 லட்சம் மக்கள் பயணிக்கிறாங்கன்னா ஒரு 10 பைசா லாபம் வைப்போமே. ஒரு உதாரணத்துக்கு 1 ரூபாய் லாபம் வச்சுக்கோங்க, 1 ரூபான்றது ஜாஸ்தி, 50 பைசா லாபம் வச்சிங்கன்னா அப்போ ஒரு நாளைக்கு 1 கோடி ரூபா லாபம் வரணும். அப்போ 350 கோடி ரூபா லாபத்தில் ஓடணும்.
2000 பஸ்ஸுகளுக்கு மேல் வைத்திருக்கும் ஒரு நிறுவனத்தால் நஷ்டத்தில் ஓடுதுன்னா, வெறும் 2 பஸ் வச்சுருக்கேன் எப்படி சார் வந்து 200 பஸ்ஸுக்கு போகிறான் ஒரு தனியார் துறை? ஒரு 2 பஸ்ஸில் எடுக்கும்போது 200 பஸ்ஸோடைய ஒருத்தன் வந்தான். ஒரு பிரபல பஸ்ஸு இருக்கு வச்சுப்போமே,
அதாவது ஒரு ஜோடி பஸ் அப்படிங்கிறது 2 பஸ்ஸு போகிறது ஒன்று வர்றது ஒன்று.
நான் உதாரணத்துக்கு சொல்ல வரேன். 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பிரபல நிறுவனம், டிராவல்ஸ் நிறுவனம், ஒரு பஸ் ஆரம்பிச்சிருக்கு. 2 பஸ்ஸில் ஆரம்பித்தவங்க இன்னைக்கு 200 பஸ்ஸுக்கு மேலே வச்சுருக்காங்க.
பெரிய வளர்ச்சி, பெரிய வளர்ச்சி.
எப்படி 10 வருஷத்துல எப்படி அவங்க வராங்க? எங்கேருந்து வந்துச்சு? அப்போது 2 பஸ் வச்சிருக்கலாம், 200 பஸ் ஆக்க முடியுது. லாபம் இல்லாமல் வேணா நடத்துவானா சொல்லுங்க? முட்டாளா? நடத்த முடியுது, கொண்டு வர முடியுது. 2000 பஸ் வச்சிருக்கிற கவர்மெண்டால 1 லட்சம் கோடி நஷ்டத்தில் நடத்துறீங்க. அப்ப நிர்வாகத்திறன் உங்ககிட்ட இல்லை.
இல்லை, மற்ற மாநிலங்களை நீங்கள் கம்பேர் பண்ணுறப்ப தமிழ்நாட்டில் வந்து பஸ் ஃபேர் வந்து கம்மி.
நிர்வாகத்திறன் இல்லாத இருங்க இருங்க திரு திரு
இதை வந்து காமேஷ் பிரதர் ஏற்றுக்குவார்னு நான் நினைக்கிறேன். மற்ற மாநிலங்களை நீங்கள் கம்பேர் பண்ணுறப்ப தமிழ்நாட்டில் வந்து டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டில் வந்து பஸ் ஃபேர் வந்து கம்மி.
சரி
மக்களுக்கு வந்து சர்வீஸ் பேஸ்லாம் வந்து இயங்கிட்டு இருக்கு.
சரி, அப்படிங்களா? அப்போ லாஸ்ட்ல ஓடுதுன்றீங்க. ஏன் லாஸ்ட்ல ஓடுது சார்? என்னோட கேள்வி ரொம்ப சிம்பிள் சார். நான் என்ன கேள்வி கேட்குறேன், நீ வந்து பொங்கலுக்கும் தீபாவளிக்கும் 5000 ரூபாய்க்கும் வைக்காத, என்ன மற்ற நாள்லாம் 50 ரூபாய்க்கும் வைக்காத. என்ன காஸ்ட்டோ அந்த காஸ்ட்டை வை, என்ன செய்யணுமோ அதை செய். ஏன் நீங்கள் அதை வந்து ஓட மாட்டேங்குது அப்படின்னா, ஏன்னா நீங்கள் ஏன் லாஸ் ஆகுதுன்னு நான் சொல்கிறேன். பீக் ஹவர்ஸ்னு ஒன்று இருக்குது. நைட்டு 9 மணிக்கு தானே சார் பஸ்ஸு. ஒருத்தன் ஊருக்கு கிளம்புனா 8லேருந்து 11 மணி மேக்ஸிமம். அந்த 8லேருந்து 11 போயிட்டு தான் ஒரு கவர்மெண்ட் பஸ்ஸு கரெக்டான ரூட்டில் போகுதா பாருங்கள், போகாது, போக விட மாட்டாங்க. அப்போ எல்லாமே உங்கள் ப்ரைவேட் பஸ் மட்டும்தான் கரெக்டாக போகும் அந்த டைமில். அப்போ அவன் என்ன பண்ணுவான், அதில் தான் ஏறி போவான். பாதி கவர்மெண்ட் பஸ் காலியாக தானே போகுது. ஏன் காலியாக போகுது? ஏன்னா ப்ரைவேட் பஸ் கரெக்டாக போனால் தான் உங்களுக்கு கவர்மெண்ட் பஸ்ஸில் அப்போ தான் அந்த கூட்டம் ஏறணும். இங்கே ஏறிட்டானா அது ஃப்ரீயாக போயிடும்ல. அப்போ அவனுக்கு லாபம் வராதுல்ல, அவனுக்கு அது நான் பிஸ்னஸ் ஓடாதுல்ல. இதெல்லாம் ஒரு கணக்கு சார், அவங்களுக்கு தெரியும் எதை எப்போ எப்படி கொடுக்கணும்னு. இப்போ நான் சொன்னேன் 5000 ரூபான்னு, அந்த டைமில் கவர்மெண்ட் பஸ் ஆய்வு செஞ்சார். நீங்கள் ஏன் ஆய்வு செய்வீங்க? ப்ரைவேட்டில் 5000 வைக்கட்டும், 50,000 வைக்கட்டும், நீங்கள் 500 ரூபாய்க்கு விட்டுருங்க சார் 10 பஸ்ஸை. என்ன சார் பிரச்சனை உங்களுக்கு? எக்ஸ்ட்ராவாக போட்டு. ரொம்ப சிம்பிள் பிரதர், கணக்கு இவ்வளோ தான், புரியுதுங்களா? பொங்கலுக்கு இங்கேருந்து ஊருக்கு போவோம். அந்த 2 நாள் முன்னாடி கரெக்டாக ஒரு வாரம் லீவ் வருது. வெள்ளிக்கிழமை இங்கேருந்து கிளம்பிடுவோம். வெள்ளி சனி ஞாயிறு, வெள்ளி சனி 2 நாள் தான். ஞாயிற்றுக்கிழமை பொங்கல் ஆரம்பிக்குது. அதனால் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை வச்சிங்களா, வெள்ளி சனி ஞாயிறு 3 நாள் இங்கேருந்து கூட்டம். அங்கேருந்து வர கூட்டம் ஒரே நாள், மேக்ஸிமம் 2 நாள். சனிக்கிழமை நைட் கிளம்பி ஞாயிற்றுக்கிழமை வருவோம், இல்லை ஞாயிற்றுக்கிழமை கிளம்பி திங்கக்கிழமை வருவோம். புரிஞ்சுதா? அந்த 2 நாள் தான். 2 நாளைக்கு நீங்கள் அசால்ட்டாக பண்ணியிருக்கலாமே, பிரச்சனையே இல்லையே.
அப்போ அந்த 500 ரூபாலாம் வந்திருப்பானே. இப்போ ஒருத்தன் 5000 ரூபா எப்போ சார் வைப்பான்? டிமாண்ட் இருக்கிறனால தானே சார் வைக்கிறான். ஆளே வரல அப்படின்னா எவனா 5000 ரூபா வைப்பானா? ஒரு ப்ரைவேட் பஸ்ஸு எப்போ 5000 ரூபா வைக்கிறான்? ஓவர்ஃப்ளோ ஆகி டிமாண்ட் வரும்போது தானே வைக்கிறான். இந்த எலாஸ்டிசிட்டி ஆஃப் டிமாண்ட் அண்ட் சப்ளைன்னு ஒன்று சொல்லுவாங்கல்ல, அந்த elasticity of demand and supply எதனால் வருது? ப்ரொடக்ஷன் கம்மியாக இருக்கிறனால தான் சப்ளை கம்மி. சப்ளை கம்மியாக இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக பர்ச்சேசிங் டிபார்ட்மெண்ட் ஏறுது. இந்த ஸ்கீம்குள்ளே தானே இதே கான்செப்ட் தானே அதுவும்.
அப்போ காலி பணியிடங்களை வந்து டிரான்ஸ்போர்ட்டில் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்ல வரீங்களா நீங்கள்?
ஆமாம், காலி பணியிடங்கள் ஜாஸ்தி சார். இங்கே இவங்க ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேனே, இங்கே இவங்க இல்லை இவங்க இங்கே இல்லை நான் சொல்கிறேன், இங்கே இங்கே இல்லை இங்கே இங்கே இருக்கிறவங்களோட அறிவு வளர்ச்சி அவ்வளோதான்.
இல்லை, சமீபத்தில் கூட ஒரு 2700 பேர்த்துக்கு பணி நியமன ஆணையெல்லாம் கூட வழங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
முக்கியமாக மக்கள், அதாவது வந்து நாட்டுக்காகவும் தன்னலமற்று தன் சமுதாய முன்னேற்றத்துக்காகவும் அரசுக்காகவும் வேலை செய்கிறவனாக இருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை வரவே வராது. ஆனால் சுயலாபத்துக்காகவும் தன்னோட பதவியை வச்சுக்கிட்டு இதன் மூலமாக எவ்வளோ சம்பாதிக்கலான்னு போகிறாங்கல்ல, அவ்வளோதான் சார். இப்படி தான் நடக்கும், இதுதான் நடக்கும். நான் தான் சொல்லிட்டேனே, 10 வருஷத்தில் 2 பஸ் வச்சுருக்கிறோம், 10 வருஷத்தில் 200 பஸ்ஸாக மாற்ற முடியும்னா 2000 பஸ் வச்சுருக்கிறவங்க நீ 2000 பஸ் அப்படியே மெயின்டைன் பண்ணாலே போதும். நீ 2000 20,000 ஆக்க வேணாம், 2000 நீ 200 வந்துட்ட. இன்னைக்கு அவன் வந்து ஒரு தனியார் துறை சொல்கிறான், நானும் அரசாங்கமும் ஒரே லெவலில் இருக்குன்றதை அவன் ப்ரூவ் பண்ணுறான். அவனுக்கு மட்டும் எப்படி சார் லாபத்தில் ஓடுது, நமக்கு மட்டும் ஏன் சார் நஷ்டத்தில் ஓடுது?
ஓகே.
அப்போது இதுக்குள்ளே இருக்கிற உள்குத்து தெரியுது இல்லை. அவன் மட்டும் என்ன பெட்ரோல் வந்து டீசல் வந்து 95 ரூபாய்க்கும் நம்ம மட்டும் என்ன 195 ரூபாய்க்குமா போடுறோம்? ரெண்டு பேருக்கும் அதே தானே. இன்னும் நமக்கு ஒரு 5 ரூபா கம்மி. நியாயமாக நமக்கு அரசு துறையில் இன்னும் ஒரு 3 ரூபாய் என்னமோ கம்மி அந்த டாக்ஸிங்கில் ஏதோ இதில் எடுக்கும்போது நினைக்கிறேன். கோடவுன்லேருந்து அந்த வருது இல்லையா, அரசு துறைக்கு வருதுல ஏதோ ஒரு டாக்ஸிங்கில் ஏதோ கம்மியாகுது ப்ரைவேட்டை விட. இதெல்லாம் இருந்து எப்படி நடக்குது?
சமீபத்தில் சென்னை ECR Muttukadu பகுதியில் வந்து ஒரு சில பெண்கள் வந்து காரில் வந்து ட்ராவல் பண்ணி போகிறாங்க. அந்த காரில் போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இடையில ஒரு கார் வந்து இளைஞர்கள் வந்த கார் வந்து நிறுத்தப்படுது. இதில் பயங்கரமாக அலறி துடிக்கிற அந்த காட்சியெல்லாம் வந்து இணையதளத்தில் வந்து பார்த்தோம். பயங்கரமாக வைரலாக போயிட்டுருக்கு சமூக வலைதளங்களில். ஒரு பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற ஒரு சூழல் வந்து தேசிய நெடுஞ்சாலைகளில் நிலவுதா?
அது யார் கட்சி கொடி போட்டு வந்ததுன்னு கூட அதில் காமிச்சிட்டாங்க இந்த வீடியோவில், நீங்களே பார்த்துருப்பீங்க. எவ்வளோ ரவுடிசம் நடந்த ஒரு அரசியல் நடக்குதுன்றது இந்த ஒரு விதத்திலே தெரியுது. இப்படியா வந்து ஒரு ரோட்டில் வந்து வழி மறைச்சி நின்று, அதுவும் மெயின் ECR ரோட்டில், மெயின் ரோட்டில், சந்து பொந்தில் கூட கிடையாது, மெயின் ரோட்டில் நின்று 2 கார் நடு ரோட்டில் நிறுத்திட்டு இறங்கி வந்து மிரட்டுறாங்க. அப்போ எத்தனை கார் பின்னாடி நின்று இருக்கும்?
நம்ம நடு ரோட்டில் நிறுத்தினது தான் பார்த்தோம், இவங்க கூட சண்டை போடுறது தான் பார்த்தோம். அந்த ரோட்டில் எத்தனை கார் வந்திருக்கும்? அப்போ அத்தனை கார் நிற்குதுல பின்னாடி. ஒரு டிராஃபிக்கை நிறுத்தி மிரட்டக்கூடிய அளவுக்கு தைரியம் இருக்குது அப்படின்னா அப்போ எந்த அளவுக்கு அரசாங்கம் வந்து மக்களுக்காக இல்லாமல் ஒரு என்ன சொல்லலாம், இந்த மாதிரியான ஒரு ஹை சொசைட்டி பணக்காரர்களுக்காக மட்டுமே இருக்குன்றதை காட்டுது. எந்த தைரியத்தில் அவங்க அப்படி பண்ணுறாங்க? யார் அவங்களுக்கு தைரியம் கொடுத்தது? அப்போது என்னை எவனும் ஒன்றும் செய்ய முடியாது, ஏன்னா நான் ஆட்சியில் இருக்கேன். அவங்க அப்பா எம்எல்ஏவோ எம்பியோ இல்லைனா மினிஸ்டரோ என்னவோ இருக்கார். அந்த திமிரு தைரியத்தை தானே பண்ணுறான். புரியுதுங்களா? சும்மா இது நான் இது நியூஸில் வந்து மீடியா நியூஸ் ஆனதுனால நாளைக்கு போலீஸ் யார் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அவங்க மேலே ஒரு எஃப்ஐஆர் போட்டேன்னு ஒரு பேருக்கு ஒரு கேஸ் அவன் போட்டு விட்டு அப்படியே ஓடிட்டு கிடக்க போகுது. ஆனால் இப்படிப்பட்ட விஷயங்களை எடுப்பவர்களுக்கு ஒரு தக்க நடவடிக்கை இது மாதிரி நிறையா நம்ம பார்த்துட்டோம். ஒரு 3 மாதம் முன்னாடி நினைக்கிறேன், ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு காரில் வந்துட்டு பீச்சில் நிறுத்திட்டு ஒரு போலீஸ்காரன்ட்ட எவ்வளோ அசிங்க அசிங்கமாலாம் பேசிட்டு இருந்தாங்கன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு காவல்துறையை ஃபோட்டோ எடுக்கிறியா நீ? அந்த பெண்ணும் பேசுது, அந்த ஆளும் பேசுகிறாரு, தெரிஞ்சு போதையில் இருக்கார். பார்க்கிங்கில் விடாதுன்னு சொன்னவருக்கு, இங்கே பார்க்கிங் இல்லைங்க இங்கே விடக்கூடாதுன்னு சொன்னவரே, எனக்கு அவரை தெரியும் இவரை தெரியும், அந்த மினிஸ்டர் என்னோட ஃப்ரெண்டு, இந்த பட்னா பக்கத்தில் கரெக்டாக எந்த அளவுக்கு நடந்துச்சு, எதனால் நடந்துச்சு?
பட்னா பக்கத்தில்
அவர் என்ன சொல்கிறாரு, நான் யார் தெரியுமா அப்படியே கேட்குறாரு, நான் யார் தெரியுமா, நான் யாரோட ஃப்ரெண்டு தெரியுமா, இப்போ ஃபோன் போட்டுமா அவருக்கு அப்படின்னு மிரட்டுறாரு. யார் மிரட்டுறாரு? ஒரு சாதாரண தவறு செய்தவன் மிரட்டலாம், நீ தப்பு இல்லை, தப்பு பண்ணாத இடத்துல இருந்தேன்னா நீ கேள்வி கேட்கலாம். அதுவும் ஒரு அரசாங்க அதிகாரி, ஒரு அரசு அதிகாரி காவல்துறையை பார்த்து என்ன தன் கடமையை செய்கிற காவல்துறையை பார்த்து தவறு செய்த ஒரு தனி மனிதன் கேட்குறான்னா அந்த அந்த தைரியம் யார் கொடுத்தது? தைரியம் யார் கொடுத்தது? இந்த அரசாங்கம் தான் கொடுத்துருக்கு. ஏன்னா இந்த அரசாங்கம் வளைஞ்சு கொடுக்குது, யாருக்கான அரசாங்கமாக இருக்குன்றது இதுலேருந்தே காட்டுது. அதனால் இதெல்லாம் ஒன்றும் இல்லை, 100 நடக்குது, 1000 நடக்குது. இதுக்கு மேலே பல விஷயங்கள் அங்கே போயிட்டுருக்கு. இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, இதெல்லாம் வந்து அங்குசம் மேட்ரு, யானைகள்லாம் போயிட்டுருக்கு.
vijay அவர்கள் படத்தில் வருவது போல சிறப்பு தோற்றத்தில் வருபவர்களைப் போலவே அரசியலில் வந்து போகிறார் vijay அப்படின்னு சொல்லியிருக்காரு சிவகங்கை எம்பி கார்த்தி சிதம்பரம். அவருடைய கருத்தை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது என்ன சொல்கிறதுன்னு தெரில. அவரே அவர் ஊருக்கு கெஸ்ட்டாக தான் வந்துட்டு போகிறதால நாங்கள் கேள்விப்பட்டோம். ஒரு எம்பியாக இருந்து நான் என்ன கேள்வி கேட்குறேன், அவர் கெஸ்ட்டாக வந்தால் உங்களுக்கு என்ன, மெயினாக வந்தால் உங்களுக்கு என்ன? கெஸ்ட்டாக வரும்போதே உங்களுக்கு வந்து அல்லு விடுது, இன்னும் மெயினாக இறங்க போகிறாரு, என்ன ஆக போகிறீங்கன்றதை பார்ப்போம். நீங்கள் உங்கள் பிரச்சனைகள் அங்கே தீருங்க சார். உங்கள் மக்களுக்கு வந்து போன தடவை நீங்கள் இந்த எலெக்ஷன் டைமில் பல இந்த ரெண்டாவது வாட்டி, முதல் தடவை ஜெயிச்சுட்டு ரெண்டாவது வாட்டி இப்போ 2024 அவர் நிற்கும்போது இந்த எலெக்ஷனுக்கு அவர் நிற்கும்போது மக்கள்லாம் அவரை வந்து கழுவி கழுவி ஊற்றுனாங்க. இதுக்கு முன்னாடி உங்களை நான் பார்த்ததே இல்லையே, சொந்த ஊர் சொந்த தொகுதியிலே அப்படி தான் பேசினாங்க. நீங்கள் அதை சொன்னீங்களே இது சொன்னீங்க, மிரட்டிட்டுலாம் போனாங்க. அந்த வீடியோஸ்லாம் வந்துச்சு. எலெக்ஷன் டைமில் கார்த்திக் சிதம்பரம் இந்த மாதிரி பண்ணுறாரு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் மேலே கேஸ்லாம் வேறு எதுவும் இருக்குது போலல, அதெல்லாம் அப்படியே ஓரம் கட்டி வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். தகுதி ஒன்று வேணும். ஒருத்தரை பற்றி நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அதற்கான ஒரு தகுதி வேணும். இதுக்கு ஒரு குட்டி கதையோடு நான் முடிச்சிடுறேன். ஒரு பாட்டி என்ன பண்ணாங்களாம், தம் பேரனை கூட்டிக்கிட்டு ராமகிருஷ்ண பரமஹம்சர் இருக்கார் இல்லையா, அவங்கள பார்க்க போயிருக்கார். பார்த்துட்டு பாட்டி சொன்னாங்களாம், குருஜி இந்த மாதிரி என் பேரன் வந்து பயங்கரமாக வெல்லமும் சர்க்கரையும் தின்றான், என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான், நீங்கள் தயவுசெய்து கொஞ்சம் அறிவுரை கொடுங்க அப்படின்னா. ராமகிருஷ்ண பரமஹம்சர் அந்த பேரனை அப்படியே ஒரு 5 நிமிஷம் 2 நிமிஷம் பார்த்துட்டு போயிட்டு ஒரு 10 நாள் கழிச்சு வாங்க அப்படின்னு அனுப்பிச்சு விட்டாங்களா அந்த பாட்டி. பாட்டிக்கு ஒன்றும் புரியல, சரின்னு போயிட்டாங்க. 10 நாள் கழிச்சு இந்த பாட்டி திருப்பி வந்திருக்காங்க பேரனை கூட்டிகிட்டு. சொல்லுங்கன்னா குருஜி இப்போ கொள்றாரு அந்த பேரண்ட்டை, தம்பி குழந்தை சின்ன பையன் குட்டி பையன், தம்பி இந்த மாதிரி வந்து வெல்லம் சர்க்கரையெல்லாம் சாப்பிடாத, அது வந்து நாக்குக்கு பல்லுக்கு கெடுதல், சொத்த விழும், வயிற்றுல போச்சுன்னா நாக்கு பூச்சிலாம் வரும், உடம்புக்கு ரொம்ப கெடுதல், கம்மியாக சாப்பிடாதனால தயவுசெய்து சாப்பிடாத, பாட்டி சொல்கிற பேச்சை கேட்கணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அறிவுரை கொடுக்குறாரு. பாட்டிக்கு ஒரு சந்தேகம், கூப்பிட்டு கேட்குறாராம், குருஜி நீங்கள் இதையும் 10 நாள் கழிச்சு சொல்கிறீங்க, நீங்கள் முன்னாடியே அன்றைக்கே சொல்லியிருந்துருக்கலாமே இதை அப்படின்னாராம். அதுக்கு ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்னாராம், நானே சக்கரை வெல்லம் சாப்பிட்டுட்டு இருந்தேன், நான் ஒருத்தனுக்கு அறிவுரை கொடுக்கணுன்னா அந்த தகுதியை நான் வளர்த்துக்கிட்டு சொல்லணும், அதனால் ஒரு 10 நாளாவது நான் சாப்பிடாம நிறுத்தினாதான் நான் அந்த அறிவுரை அவங்களுக்கு கொடுக்க முடியும், அவருக்கு அந்த பையனுக்கு குட்டி பையனுக்கு, அதனால தான் உங்களை 10 நாள் கழிச்சு வர சொன்னேன்னா. இதில் இருந்தே உங்களுக்கு அந்த பதில் நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.